இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. உலகம் அறியாத கொங்கண சித்தரின் செல்லக் குழந்தை திருப்பதி நாராயணர் அருள் ரகசியங்கள். சித்தன் அருள். ஜூலை ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வளர்பிறை ஏகாதசி அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் திருமலை திருப்பதி. ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே எம்முடைய ஆசிகள் கடைநாளும் உண்டு என்பேன் அப்பனே. கொங்கணனை கொங்கணர் சித்தர் பற்றி சொல்கின்றேன் அப்பனே. அப்பனே கொங்கணன் அங்கும் இங்கும் திரிந்து எங்கு இறைவன் ஏதேதோ வடிவத்தில் வருகின்றானே. பின் எப்படி ஏது என்றெல்லாம் பல வகையான கஷ்டங்கள். ஆனாலும் கொங்கணனுக்கு அனைத்துமே தெரியுமப்பா. அனைத்து வித்தைகளும் தெரியுமப்பா. நிச்சயம் இறைவனைக் காண வேண்டும் என்பதே கொங்கண சித்தரின் நோக்கம். ஆனாலும் இறைவன் தன்னை மறைத்துக் கொண்டே, அதாவது எங்கெங்கோ இறைவனை தேடி அண்ணாமலைக்கு சென்றான். நிச்சயம் கூட பல வருடங்களாக வாழ்ந்தான். சொன்னேனே அப்பனே முன்பே பாபநாசத்தில், இன்னும் நவதிருப்பதிகளிலும் கூட பின் எங்கு இறைவனைக் காண வேண்டும், நாம் எங்கு இறைவனைக் காண்போம் என்றெல்லாம் நிச்சயம். அப்பனே கொங்கணன் பல வித்தைகளை கற்றுக்கொண்டு இறைவனை நினைத்துக் கொண்டே. ஆனாலும் இறைவன் விட்டு விடுவானா என்ன? இறைவனும் நிச்சயம் பார்ப்போம். பின் தவ வலிமையால் மறைந்து மறைந்து கண்ணாமூச்சி அறிந்தும் சிறுவயதிலே அறிந்தும் அதே போலத்தான் அப்பனே இறைவனும் விளையாடினானப்பா இவனிடத்தில். இறைவன் மறைந்து ஒளிந்து நின்று சிறுவயதில் குழந்தைகள் விளையாடும் கண்ணாமூச்சி விளையாட்டு போல கொங்கணர் சித்தருக்கு போக்கு காட்டினார் இறைவன். இதனால் நிச்சயம் பல கோடி பின் ஆண்டுகளாக பிறந்து பிறந்து எங்குதான் இறைவன் வாழ்கின்றான் என்று வந்த வந்தானப்பா கொங்கணன். கொங்கணர் சித்தர் ஆவதற்கு முன்பாக பல கோடி பிறவிகள் எடுத்து இறைவனை தேடித் தேடி அலைந்து, ஆனாலும் இறைவனின் விளையாட்டோ நிச்சயம் கண்ணாமூச்சி விளையாட்டே என்பேன் அப்பனே. ஆனாலும் நிச்சயம் கொங்கணனுக்கு தெரிந்துவிட்டது, பிறவி முடியப் போகின்றது. பல கோடி பிறவிகள் எடுத்துவிட்டோம். ஆனாலும் நிச்சயம் இறைவனை காண முடியவில்லையே. நிச்சயம் இதற்கு அனைத்தும் தெரிந்து கொண்டும் சித்திகளை இறைவனை காண புரியாமல் போய்விட்டதே என்றெல்லாம் நிச்சயம் பின் நடந்து வந்தானப்பா. நடந்து வந்து நிச்சயம் இம்மலையில் திருமலை திருப்பதி தங்கினானப்பா. பின் சில நாட்களில் இருக்கின்றது அவ்வளவுதான். இவ்வுடம்பை எங்கு பாதுகாப்பது? இவ்வுடம்பை பாதுகாத்தால் மக்களுக்கு சேவை செய்ய முடியுமே. மீண்டும் உடம்பை பாதுகாக்காவிட்டால் மக்களுக்கு சேவை செய்ய முடியாதே. ஆனாலும் உடம்பை அழகாக பாதுகாக்க வேண்டும் எப்படி என்றெல்லாம். ஆனாலும் இது இறைவனால் தான் சாத்தியம் என்று கொங்கணனும் கூட.
ஆனாலும் கொங்கணனுக்கும் அனைத்து விஷயங்களும் தெரியும். இருந்தாலும் கூட மிகப்பெரியவன் இறைவன் மட்டுமே. அவன் நினைத்தால் மட்டுமே என்று. இதனால் பல கோடிகள் பிறவிகளும் பிறந்து பிறந்திட்டேனே. நிச்சயம் இறைவா நீ எங்கு இருக்கின்றாய் என்றெல்லாம் கூக்குரலிட்டு அங்கும் இங்கும் திரிந்து. இதனால் கொங்கணனும் கூட நிச்சயம் வருந்தினான். இவ்வளவு ஆண்டுகள் பிறந்து பிறந்து வந்தோமே, அனைத்தும் செய்தோமே, ஆனாலும் இறைவனை காண முடியவில்லையே, நம் தவ பயனால் என்ன என்று. ஈசனாரும் பின் அண்ணாமலையில் இருந்து அறிந்தும் கூட பார்வதி தேவியும் இப்பக்தனுக்கு இப்படியெல்லாம் சோதனைகள் கொடுத்தல் ஆகாது. நிச்சயம் இன்னும் சில நாட்களே இருக்கின்றது கொங்கணருக்கு பிறவி ஆயுள், நிச்சயம் ஏதாவது நாம் அவனுக்கு சொல்லிக் கொடுப்போம் என்று. ஈசனாரும் நிச்சயம் இதுவும் அவனுடைய விதியில் அவன்தன் கஷ்டங்களுக்கு ஏற்ப நிச்சயம் அவன் புகழ், அதாவது புகழ் என்று சொல்வதை விட நிச்சயம் அவன் நாமம் அழியாது என்றெல்லாம் ஈசன் நிச்சயம். பார்வதி தேவியும் கூட நிச்சயம் எவ்வாறு அழியாமல் இருக்க பின் அழியப் போகின்றான் அவ்வுடம்பை கூட என்றெல்லாம் ஈசனார் நிச்சயம். ஆனாலும் தேவியே, அண்ணாமலையிலிருந்து ஈசன் பின் தேவியே, நிச்சயம் அவன் உடம்பும் கூட பின் அழியாது. நிச்சயம் இவ்வளவு கோடி ஆண்டுகள் பல பல பின் கோடி ஆண்டுகள் பின் நினைத்து நினைத்து இறைவனை நினைத்து பல வகையிலும் வாழ்ந்தவனுக்கு நிச்சயம் உடம்போடு நிச்சயம் உயிரும் அப்படியே இருக்கும் என்று. பின் அதாவது தேவியும் கூட நிச்சயம் எப்படி, அது எப்படி பின் அன்பானவனே என்றெல்லாம் ஈசனார். ஆனாலும் தேவியே, அதாவது சற்று நேரத்தில் பார் என்று அண்ணாமலையிலிருந்து இங்கு நடக்கப் போவதை திருப்பதியில் நிச்சயம் அண்ணாமலையிலிருந்து கொண்டு இருவரும் பார்த்தார்கள். இதனால் மனமுவந்து இவ்வுடம்பைப் பெற்றதும் பின் ஏன், எதற்கு என்று கொங்கணனுக்கு. ஆனாலும் நாராயணன் அழகாகவே இங்கு வீற்றிருந்தான். ஆனாலும் நிச்சயம் பின் ஆனாலும் இவனுக்கு தெரியும் எதை என்று புரிய, அதாவது கொங்கணனுக்கும் புரியும். அவன் பெருமாள் நின்றிருக்கின்றான் எங்கோ ஏதோ என்றெல்லாம். நாராயணனும் எதை என்று புரிய பின் கொங்கணன் என்ன சொன்னாலும் நேரில் சொன்னால்தான் நிச்சயம் நம்புவான் என்பதையெல்லாம் பரிசுத்தமாக அறிந்தும் புரிந்தும் தெய்வங்கள் எதை என்று அறியாமலும் புரியாமலும் நிச்சயம் கொங்கணன் கூட. கடைசியில் விஷ்ணுவும் கூட அழகாகவே சக்கரத்தோடு சிறு குழந்தை ரூபம் எடுத்து வந்தான். அதாவது அவ் சக்கரத்தை நிச்சயம் உருட்டலாம் என்று உருட்டிவிட்டு அது கொங்கணன் தலையில் பட்டது. கொங்கணனுக்கு கோபம் வந்தது. அட குழந்தையே, யானே எவ்வாறாகவோ யோசித்துக் கொண்டிருக்கிறேன். நீ இவ்வாறாக என்னிடத்திலா விளையாடுவது?
ஆனாலும் அக்குழந்தையின் முகத்தை பார்த்தான். கொங்கணன் கூட அழகாகவே, குழந்தாய், அருகே வா. ஆனாலும் கொங்கணனுக்கு தெரியும், அனைத்து விஷயங்களும் தெரியும். ஆனாலும் நிச்சயம் விஷ்ணுவும் மறைத்திட்டான் மாயை. கொங்கணனும் கூட அக்குழந்தையைப் பார்த்து சந்தோஷப்பட்டான். நிச்சயம் உன் அன்னை உன் தந்தை எங்கு இருக்கின்றார்கள் என்று. அக்குழந்தையும் என் அன்னை தந்தை யாரும் இல்லை, இச்சக்கரத்தை வைத்துக் கொண்டுதான் யான் விளையாடிக் கொண்டிருக்கின்றேன் என்று. கொங்கணனும், அடடா, உன்னை பெற்றவர்கள் இப்படியா விட்டுட்டு செல்கின்றது? அவர்களுக்கெல்லாம் என்ன ஏது என்றெல்லாம். சரி குழந்தை கொங்கணனிடம் கேட்டது. அதாவது தந்தையாகவே நீ இருந்து அன்னையாகவே நீ இருந்து என்னை பெரியவன் ஆக்கு அனைத்தும். அதனால் துணை எந்தனுக்கும் யாரும் துணை இல்லை, அதனால் நீயே துணை என்று. ஆனாலும் கொங்கணனோ நிச்சயம் தன்னில் கூட பின் கண்ணீர் தாரை தாரையாக விட்டான். நிச்சயம் ஆனால் இருப்பதோ சில நாட்களே. ஆனாலும் இக்குழந்தையே நம்மிடத்தில் கேட்கின்றதே, எவ்வாறு குழந்தையை காப்பது? இறைவா, என்ன சோதனை இது? அதாவது பல பல கோடி பிறவிகள் பிறந்திழைத்தேன், கடைசியில் இவ்வாறு சோதனையா? இக்குழந்தையை யான் பின் எப்படி விட்டு விட்டு செல்வேன்? இன்னும் சில மாதங்களே இருக்கின்றது என்று. ஆனாலும் அக்குழந்தையோ ஐயோ ஏதாவது யான் தவறாக பேசி விட்டேனா என்று. கொங்கணன், இல்லை குழந்தையே, உன்னை அவ்வளவு பின் சாத்தியமில்லை, நெடுங்காலம் காப்பாற்ற சாத்தியமில்லை, யான் இன்னும் பின் முப்பதோ அல்லது நாற்பதோ அல்லது ஐம்பது நாட்களோதான் இருக்கப் போகின்றேன், மடியப் போகின்றேன் என்று. குழந்தையும், அடடா, பெரியவனே இப்படி சொல்கின்றாயே, ஏன், எதற்காக, நீயே முடிவெடுத்து விடுவாயா என்ன என்றெல்லாம். ஆனாலும் நிச்சயம் எவ்வாறாக நீ முடிவெடுத்தாய் என்று. ஆனாலும் கொங்கணனுக்குப் பின் யோசனை, என்னடா, ஏது எவை எப்படி நம் தனே முடிவெடுக்க முடியும் என்றெல்லாம். ஆனாலும் மாயையா என்றெல்லாம். அவன்தன் பின் முடிவெடுத்தது சரிதான், அனைத்தும் உணர்ந்தவனே கொங்கணன். இவ்வாறாக இக்குழந்தை பின் பல விதங்களிலும் பேச பேச நிச்சயம் கொங்கணனுக்கு சந்தேகங்கள் ஆயிற்று நிச்சயம். இருப்பினும் மீண்டும் அக்குழந்தை அதாவது நாராயணனை நிச்சயம் இவை தெரிந்து கொள்வானா என்று மீண்டும் மாயையில் நிச்சயம் கொங்கணன் மூளையை பின் சலவை செய்துவிட்டான். இவ்வாறாக நாட்களும் பின் ஓடிக்கொண்டிருந்தது.
ஓடிக்கொண்டே இருந்தது. இவ்வாறாக நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்தது. நிச்சயம் பின் அழுது கொண்டே கொங்கணன், இறைவா, உன் படைப்பு எத்தனை எத்தனை, நிச்சயம் எதுவுமே வேண்டாம் என்று இங்கு வந்துவிட்டேன். ஆனால் குழந்தையின் மீது பாசத்தைக் காட்டி இக்குழந்தையை யார் கவனிப்பார்கள்? ஆனாலும் நாராயணன் அனைத்தையும் உணர்ந்து கொண்டே இருந்தான். நாராயணனோ, குழந்தை, எந்தனுக்கு இனிப்புகள் வேண்டும், இனிப்புகள் வேண்டும் என்று அழுது கொண்டே, அதாவது அச்சிறுவனும் இனிப்புகள் வேண்டுமென்று. ஆனாலும் இருப்பதோ சில நாட்களே. நான் எங்கு செல்வேன், எதை கொண்டு வருவேன் என்பதை எல்லாம் கொங்கணன் அறிந்தும் புரிந்தும், யான் பின் எவ்வாறு இங்கு அடர்ந்த காட்டில் எங்கு அறிந்தும் புரிந்தும் நந்தியான், அதாவது நந்தியம் பெருமானும் அழகாகவே நந்தி பகவான் பசு மேய்ப்பாளர் ரூபத்தில் தாய் பசு கன்றோடு அங்கு வந்து அவர் முன்பு நடமாடிக்கொண்டு இதையெல்லாம் பார்த்து கொண்டு கொங்கணனுக்குப் பின் சரியாகவே பின் இறைவன் கொடுத்த பிறவி அதாவது முடியப் போகின்றது என்றெல்லாம் இன்னும் அதாவது கடைசி தன்னில் கூட நந்தி பகவான் பசு கன்று போல வேடம் விட்டு என்ன தேவை என்றெல்லாம் நிச்சயம் அதாவது நந்தியம் பெருமான் வந்து பசு கன்றோடு ஏதோ பின் தெரியும்படி கொங்கணர் கண் முன்பாக அக்குழந்தையோ நிச்சயம் இவர்களைப் பார்த்து, அதோ அங்கு இருக்கின்றார்கள், அதோ பசு, அந்த பசு பால் தரும் அவர்களை அழையுங்கள் என்று கொங்கணரை பார்த்து குழந்தை அதில் கூட இனிப்பு அதாவது பாலாகவே பின் இனிப்பாகவே அறிந்தும் இதனால் பல வகையிலும் பாலை கொங்கணன் தயாரித்து பின் சீராட்டினான் அக்குழந்தையைக் கூட. பின் இதோ அவை உருண்டையாக பின் பாலுடனே சில மூலிகைகளை இட்டு பின் அக்குழந்தைக்கு கொடுத்தான் நிச்சயம். மீண்டும் பின் சாறை சாறையாக அவை கொடுக்கும் பொழுது கொங்கணனின் கண்களில் நீர் வழிந்து அதாவது உண்டு கொண்டிருக்கும் பொழுது குழந்தையின் வாயில் உள்ளே அப்படியே சென்றுவிட்டது நீர், கண்ணீர். ஆனாலும் அனைத்தும் திருவிளையாடல்தானப்பா. கொங்கணனும் இப்படியே நாட்களாக நாட்களாக ஆனாலும் ஒரு நாள் நிச்சயம் எஞ்சி ஒரு நாள் மட்டும் மிச்சம் இருந்தது. கொங்கணன் அழுது கொண்டே அழுது கொண்டே ஆனாலும் பின் அக்குழந்தையும் கொங்கணனை விடக்கூடாது என்றெல்லாம் கொங்கணனை இழுத்து பின் அழுது கொண்டே இருக்கும் கொங்கணனின் தலையில் குட்டினான். பின் கெட்டியாக கொங்கணன் ஐயோ பின் வலிக்கின்றதே என்று. கொங்கணா, அதாவது இத்தனை நாட்களாக எவ்வளவு எவ்வளவு எத்தனை வருடங்கள் வாழ்ந்தாயே? யான் யார் என்று புரியவில்லையா கொங்கணனே? எங்கெங்கெல்லாம் பல ஞானிகளையும் பல ரிஷிமார்களையும் பல வழிகளிலும் கூட தெய்வத்தையும் எங்கெல்லாம் அலைந்து திரிந்தாயே? எங்கெங்கோ அலைந்து திரிந்து பல தெய்வ தரிசனங்கள், ஞானிகள், ரிஷிகள் தரிசனங்கள் என பல பிறப்புகள் எடுத்து எடுத்து கடந்து வந்தாலும் என்னை உன்னால் அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை என்று யான்தான் நாராயணன் என்றெல்லாம் அடடா என்றெல்லாம் இவ்வாறாக கெட்டியாகப் பிடித்துக் கொண்டான் நாராயணனை கொங்கணன். குழந்தையே, உன்னை விட்டு யான் நிச்சயம் இனிமேலும் நாராயணனே நீயா? அனைத்தும் மாயையாக மறைத்து விட்டாயே குழந்தையாக. உன்னை இறுக்கிக் கொள்ள வேண்டும். யான் அதாவது எந்தனுக்கு அதாவது முற்று என் உடம்பிற்கும் ஆன்மாவிற்கும் கூட. நாராயணனும் கொங்கணனிடம் நிச்சயம் பின் என் தந்தை இதனால் என் அருகிலே இருப்பாய் நிச்சயம் எப்பொழுதும் என்று. ஆனாலும் பல ரிஷிகள் உன்னிடம் அதாவது உன்னிடத்திலே இருக்க வேண்டும் என்று கொங்கணனும் கூட நிச்சயம் வலது கையாகவும் இடது கையாகவும் இரு கால்களிலும் என்னை மிதித்துக் கொண்டு இரு குழந்தாய் என்றெல்லாம். இதனால் அப்பனே இப்பொழுது தரிசனம் கண்டீர்களே, தரிசனம் செய்துவிட்டு வந்து வாக்குகள் கேட்டுக் கொண்டிருந்த அடியவர்களுக்கு அங்கு நிச்சயம் கொங்கணன் படுத்து உறங்கிக் கொண்டே இருக்கின்றான். திருப்பதியில் பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்குமிடத்தில் பெருமாளின் பாதங்களுக்கு கீழே கொங்கணர் சித்தர் இருக்கின்றார். அப்பனே நாராயணன் மிதித்துக் கொண்டே இருக்கின்றான் பாசப்பிணைப்போடு அப்பனே நாராயணன் என்பேன் அப்பனே. அவை மட்டும் இல்லாமல் பின் வலது கரத்திற்கும் பின் இடது கரத்திற்கும் சில தொலைவிலே அழகாக வடக்கிலும் தெற்கிலும் அழகாகவே மார்பின் மீது விளையாடிக் கொண்டிருக்கின்றான் அப்பா நாராயணன். இவ்வாறாக இப்படி விளையாடிக் கொண்டு விளையாடிக் கொண்டு வருவோருக்கெல்லாம் தெரியாமல் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றான் அப்பா. தரிசனங்களைக் கூட வரங்களைக் கூட அப்பனே. ஆனால் இவை தெரியாமல் மனக்குழப்பத்தோடு வந்தால் இவன் தெரிந்து கொள்வான் நிச்சயம். குழந்தை நிச்சயம் தெரியாமல் வரம் கொடுத்து விடுமா என்று எண்ணி நிச்சயம் கொங்கணனும் கூட அவ்வரத்தை நிச்சயம் பிடுங்கிடுவானப்பா. திருப்பதிக்கு மனக்குழப்பத்தோடு வரக்கூடாது. அப்படி வந்தால் கொங்கணர் அதை தெரிந்து கொண்டு குழந்தையாக நாராயணன் வரத்தை கொடுத்துவிட்டால் என்ன ஆவது என்று கொடுத்த வரத்தை தடுத்து விடுவார் கொங்கணர் சித்தர். அதனால் மனக்குழப்பத்தோடு மனதில் நிறைய எண்ணங்களோடு திருப்பதிக்கு வரக்கூடாது. சொல்லிவிட்டேன் அப்பனே. இதனால்தான் அப்பனே எதையும் நிச்சயம் நாராயணனிடம் கேட்கக்கூடாது என்பேன் அப்பனே. அவன் விளையாடுகின்றது போலே நீங்கள் மனதில் நினைத்தாலே கொடுத்து விடுவான் என்பேன் அப்பனே அழகாகவே. இன்னும் கொங்கணனின் லீலைகள் இன்னும் தொடருமப்பா. இன்னும் பேசுகின்றேன் அப்பனே. ஆசிகள் ஆசிகளப்பா.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.